அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இப்போ வந்து வயது மூத்தவர் வந்து நமக்கு வந்து கணவராக வருவாங்க, அல்லது வந்து வயதான தோற்றமுடையவர் கணவராக வராங்க அப்படின்னு சொல்லி போன பதிவில் நான் வந்து சொல்லியிருந்தேன். அதற்கு வந்து அந்த ஒரு விதிமுறைகள் மட்டும் இல்லை, நிறைய விதிமுறைகள் இருக்கிறது. அதில் இரண்டாவது விதிமுறை தான் இது. உங்களுடைய லக்னம் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய லக்னம் வந்து எதுவாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் சந்திரனும் சுக்கிரனும் இருக்குமானால் நிச்சயமாக வயது முதிர்ந்தவரை திருமணம் செய்ய வாய்ப்பு உண்டு. அல்லது இரண்டு தாரத்துக்கு வழிவகை செய்து விடுகிறது. இரண்டாம் தாரம் சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் இரண்டு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தயவு பண்ணி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.